நினைத்தாலே முக்தி தருகின்ற திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய ராஜகோபுரங்களில் இந்த ராஜகோபுரமும் ஒன்றுங்க. இந்த ராஜகோபுரம் இருநூத்தி பதினேழு அடி உயரம் கொண்டதுங்க. இந்த இடத்துல முருகன் காட்சி கொடுத்தாருங்க. காலையில அஞ்சரை மணிலேருந்து ஏழு மணிக்குள்ள சாமியை பார்க்குற மாதிரி போங்க. இந்த ராஜகோபுரங்களை கிழக்கு ராஜகோபுரம், பேக கோபுரம், அம்மணியம்மன் கோபுரம், திருமஞ்சன கோபுரம், கிளி கோபுரம். கிளி ரூபத்துல வந்து இந்த கோயில ஒரு பாடல் பாடியிருக்காரு. அதனால இந்த இடத்துக்கு கிளி ராஜகோபுரம்னு பேர் வச்சிருக்காங்க. அண்ணாமலையார் இருக்கிற கருவறை சுற்றிலுமே அந்த சூட்டை நீங்க உணரலாம். அது மட்டும் இல்லாம நம்ம மூலவரோட சிலை பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூடா இருக்கும்னு சொல்றாங்க. திருவண்ணாமலை கோயிலில் உள்ள ஒரு மரத்துல சித்தர்கள் வசிக்கிறாங்க.
பள்ளின்னு சொல்கிறோம்.
ஆ.
ஆக்சுவலாக வந்து அது கௌலீஸ்வரர். வஞ்சிருக்குல்ல, பட்டையா வஞ்சிருக்குல்ல, சந்திலேருந்து கீழே காப்பாங்க.
இந்த வீடியோவை நமக்காக வழங்குபவர்கள் ரீலோட் மென்ஸ்வேர் காட்டுமன்னார் கோயில். காட்டுமன்னார் கோயிலின் நம்பர் ஒன் ஆண்கள் ஆடையகம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்திருக்க கோயில் பார்த்தீங்கன்னா நினைத்தாலே முக்தி தருகின்ற திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த கோயில் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்ததாக இருக்கும்னு சொல்கிறாங்க. பல்லவர் காலத்தில் கட்டத் தொடங்கி பல்லவர்கள், சோழர்கள், பாண்டியர்கள், விஜயநகர பேரரசர், நாயக்கர்கள்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்ச அனைத்து மன்னர்களும் இந்த கோயிலுக்கு போட்டி போட்டுட்டு திருப்பணி செஞ்சுருக்காங்க. இந்த வீடியோவில் நம்ம அண்ணாமலையார் கோயிலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். நம்ம கோயிலுக்குள்ளே போக அதிகாலையில் நாலரைக்கெல்லாம் வந்துட்டோங்க. ஏன்னா அஞ்சரை மணிக்கெல்லாம் கோயிலோட நட திறந்துடுவாங்க. நம்ம அதுக்காண்டி நாலே முக்காவிலேருந்து க்யூவில் நிற்க ஆரம்பிச்சிட்டோம். கரெக்டாக அஞ்சரைக்கு கோயிலோட நட திறந்துட்டாங்கங்க. விசேஷ நாட்களில் கோயிலோட நட திறப்போட நேரமும் மாறும்னு சொல்கிறாங்க. கோயில் நட திறப்புக்காண்டி காலையிலே இவ்வளோ பக்தர்கள் ராஜகோபுரத்துக்கு முன்னாடி நின்றுட்டு இருக்காங்க. நம்ம இப்போ கிழக்கு ராஜகோபுரம் வாயில் வழியாக தாங்க கோயிலுக்குள்ளே போக போகிறோம். அதுக்கு முன்னாடி கோயில் வாசல்லே அர்ச்சனைக்காண்டி மாலை, தேங்காய் அந்த ஜாமான்களும் குறிப்பாக நெய் தீபம் அதிக அளவில் விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வர பக்தர்கள் அதிகமான அளவில் நெய் தீபம் சூடம் ஏற்றுறாங்க. அதுக்காண்டி அந்த பொருட்களையும் விற்பனை பண்ணிட்டு இருக்காங்கங்க. நம்ம கிழக்கு ராஜகோபுரம் வழியாக உள்ளே போகும்போது நம்மளை செக் பண்ணிட்டு தான் உள்ளே விடுவாங்க. வர பக்தர்கள் அதிகமான அளவில் லக்கேஜ் கொண்ட பேக் எடுத்துகிட்டு வராதிங்க. சின்ன சைஸ் பேக் கொண்டு வாங்க, பெரிய சைஸ்லாம் உள்ளே விட மாட்டுறாங்க. அதுபோல் இந்த இடத்துல வெயிட் பண்ண கொஞ்சம் கடுப்பாக இருக்கும். ஏன்னா சின்ன இடமா இருக்கிறதால கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதை கடந்து நம்ம ராஜகோபுரத்துக்கு உள்ளே போனாலே அந்த ராஜகோபுரம் அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும். ஏன்னா தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய ராஜகோபுரங்களில் இந்த ராஜகோபுரமும் ஒன்றுங்க. இதோட நான்கு பக்கமும் அந்த கர்ண சிற்பங்களும் சிம்ம யாழிகள் தூணும் இருக்குங்க.
அது ரொம்ப அழகாகவும் பிரம்மாண்டமாக இருக்கும். இந்த ராஜகோபுரம் இரநூத்தி பதினேழு அடி உயரம் கொண்டதுங்க. இந்த கோபுரத்தை கிருஷ்ண தேவராயர் தான் கட்டியிருக்காரு. தமிழ்நாட்டில் இரண்டாவது மிகப்பெரிய ராஜகோபுரம் திருவண்ணாமலை ராஜகோபுரம் தாங்க. பார்த்தீங்களா, ராஜகோபுரத்தோட சீலிங்கில் கூட அவ்வளோ அழகான சிற்பங்கள் செதுக்கி வச்சிருக்காங்க. நம்ம இப்போ கோயிலுக்குள்ளே போகலாங்க. இந்த கோயில் பஞ்சபூத தலங்களில் ஒரு கோயில் ஆகுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நீர், நெருப்பு, ஆகாயம், காற்றுங்கிற போல இந்த கோயில் நெருப்புக்கான கோயிலுங்க. அதனால இந்த கோயிலை அக்னிஸ்தலம்னு சொல்லி அழைச்சிட்டு வருவாங்க. இந்த கோயில் அண்ணாமலையாரை தவிர்த்து இன்னொரு சிறப்பம்சமும் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா கோயில் வாயிலில் உள்ள முருகன் சன்னதிங்க. இந்த முருகன் சன்னதி ஏன் இவ்வளோ சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையை சேர்ந்த அருணகிரிநாதருக்கு இந்த இடத்துல முருகன் காட்சி கொடுத்தாருங்க. அதனால இந்த கோயிலுமே ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோயிலாக கருதப்படுது. அந்த முருகன் சன்னதிக்கு பக்கத்திலே ஒரு தீர்த்த குளம் இருக்குங்க. அந்த தீர்த்த குளம் பேர் பார்த்தீங்கன்னா சிவகங்கை தீர்த்தம்னு சொல்லுவாங்க. இங்கே மொத்தம் இரண்டு தீர்த்த குளங்கள் இருக்குது. அந்த இரண்டு தீர்த்த குளங்களையும் நீர் வற்றவே வத்தாதுன்னு சொல்கிறாங்க. இது நம்ம பார்க்கறது சிவகங்கை தீர்த்தங்க. அந்த குளத்துக்கரையிலேயே ஒரு விநாயகர் கோயில் இருக்குங்க. மொத்தம் இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு பிள்ளையார் சன்னதிகள் இருக்குங்க. அது இன்னொரு சிறப்புங்க. சிவகங்கை தீர்த்த குளத்துக்கு பக்கத்திலே வளகாப்பு மண்டபம்னு ஒன்று இருக்குங்க. இந்த கோயிலில் கிட்டத்தட்ட முந்நூறு மண்டபங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. இது போல் சின்ன மண்டபங்கள்லேருந்து இருந்து ஆயிரம் தூண்களை கொண்ட பிரம்மாண்ட ஆயிரங்கால் மண்டபமும் இருக்குங்க. இதுதாங்க ஆயிரங்கால் தூண் மண்டபம். நம்ம கிழக்கு வாயிலேருந்து நுழைந்த உடனே வலது பக்கம் இருக்கும். ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்கும். இதில் உள்ள தூண்கள் எல்லாமே சிறப்பான கலைநயமிக்க சிற்பங்களோட ரொம்பவே அழகாக இருக்குங்க. இந்த மண்டபத்தில் உள்ள தூண்கள் எல்லாமே ரொம்ப அழகாக வடிவமைக்கப்பட்டிருக்கும். அடுத்த வாட்டி நீங்கள் இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக ஆயிரங்கால் தூண் மண்டபத்தை பாருங்கள். நம்ம போகும்போது அந்த மண்டபத்தில் தேருக்கான அந்த குதிரைகளை ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த குதிரைகள் எல்லாமே ரொம்பவே அழகாக இருந்ததுங்க. நீங்கள் திருவண்ணாமலை கோயிலுக்கு போனீங்கன்னா காலையில் அஞ்சரை மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே சாமியை பார்க்குற மாதிரி போங்க. ஏன்னா அந்த நேரத்தில் கோயிலும் ரொம்ப அழகாக இருக்குது, திருவண்ணாமலையும் ரொம்ப அழகாக இருக்குங்க. ரொம்ப அமைதியான நேரம் அந்த நேரம். அந்த நேரத்தில் கண்டிப்பாக போக முயற்சி பண்ணுங்க. அடுத்து ஒரு மண்டபத்தை கடந்த பிறகு நம்ம நந்தியை பார்க்க போவோங்க. இந்த நந்தியை பெரிய நந்தின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. ஏன்னா இந்த நந்தி தான் இருக்கிறதுலே ரொம்ப பெருசு இந்த கோயிலில். பிரதோஷ நாட்களில் இந்த நந்திக்கு விசேஷ பூஜைகளும் நடக்கும். நம்ம அண்ணாமலையார் கோயில் மொத்தம் இருபத்தி நாலு ஏக்கர் பரப்பளவில் ரொம்ப பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டிருக்கு. இதில் மொத்தம் ஆறு பிரகாரங்கள், ஒன்பது ராஜகோபுரங்கள் இருக்குங்க. இந்த ராஜகோபுரங்களை கிழக்கு ராஜகோபுரம், பேக கோபுரம், அம்மணியம்மன் கோபுரம், திருமஞ்சன கோபுரம், கிளி கோபுரம், வல்லாள மகாராஜ கோபுரம்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் தெற்கு கட்டை கோபுரம், வடக்கு கட்டை கோபுரம், மேற்கு கட்டை கோபுரம்னு இருக்குங்க. இவ்வளவு பெரிய பிரம்மாண்ட கட்டமைப்போட மலைக்கு அடிவாரத்தில் அழகாக அமைஞ்சிருக்கு நம்ம திருவண்ணாமலை கோயில். நம்ம பெரிய நந்தியை வணங்கிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போகும்போது வலது பக்கம் ஒரு முருகன் கோயில் இருக்குங்க. நம்ம போகிற வழி பார்த்தீங்கன்னா வள்ளல மகாராஜா கோபுரம் வழியாக தான் உள்ளே போக முடியும்.
இந்த கோபுரத்தை வல்லாள மகாராஜா தான் கட்டியிருக்காரு. அதனால அவர் பேரே அந்த கோபுரத்துக்கு வச்சுட்டாங்க. இந்த கோயிலுக்கு பல்வேறு காலகட்டத்தில் வாழ்ந்த பல்வேறு மன்னர்கள் திருப்பணிகள் செஞ்சிருக்காங்க. அதனால நிறைய கல்வெட்டுகள் இந்த கோயிலில் பார்க்கலாம். தமிழ் கல்வெட்டும் நீங்கள் பார்க்கலாங்க. அடுத்து நம்ம கோயிலோட நாலாவது பிரகாரத்துக்கு வந்திருக்கோம். இந்த பிரகாரத்தில் முதல்ல காலபைரவர் சன்னதி, அதுக்கப்புறம் பிரம்ம தீர்த்தத்தை பார்க்க முடியும். இந்த கோயிலில் உள்ள ஒவ்வொரு பிரகாரங்களையும் அழகான சன்னதிகள் நிறைய அமைஞ்சிருக்கு. நம்ம நாலாவது பிரகாரத்தில் இருக்கோம். இங்கே முதல்ல காலபைரவரை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பிரம்ம தீர்த்தம் இருக்குங்க. இந்த தீர்த்த குளமும் நீர் வற்றாதுன்னு சொல்கிறாங்க. இந்த தீர்த்த குளத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய வாத்துகளை விட்டு வச்சுருக்காங்க. அதெல்லாம் பார்க்க ரொம்பவே அழகாக இருக்குது. அடுத்த வாட்டி இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா இந்த வாத்துகளையும் பாருங்கள். இந்த குளத்துக்கு பக்கத்திலேயே பிரம்ம தீர்த்த மண்டபம் இருக்குங்க. அதில் காலையிலே ஒரு பெண் சித்தர் தியானம் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட ஆசி வாங்கிட்டு இந்த கோயிலோட ப்ளூ பிரிண்ட்டை பார்க்க வந்துட்டோங்க. அதில் தெளிவாகவும் அழகாகவும் நமக்கு புரியும்படி அந்த கோயிலோட அமைப்பை வச்சுருந்தாங்க. அது பார்க்க ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. அந்த ப்ளூ பிரிண்ட்டுக்கு பக்கத்திலே கோயிலில் கார்த்திகை தீபம் அன்னைக்கு தீபத்தில் ஊற்றுற நெய்க்காண்டி நம்ம டொனேஷன் பண்ணலாம். அதற்கான டொனேஷன் கவுண்டர் அங்கே வச்சுருந்தாங்க. நிறைய மக்கள் வந்து நெய் தீபத்துக்காண்டி டொனேஷன் பண்ணிட்டு போனாங்க. இந்த மண்டபத்துக்கு பக்கத்திலே கோயிலோட பிரசாத கவுண்டர் இருக்குது. அங்கே பிரசாதம் நீங்கள் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் சின்ன நந்தி, சின்ன நந்தியில் பார்த்தீங்கன்னா காலையிலே கோமாதாவை கட்டி எல்லாரும் அகத்திக்கீரை கொடுத்துட்டு இருந்தாங்க. அடுத்த வாட்டி போனால் நீங்களும் கொடுத்து பாருங்கள். இந்த கோயிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கோசாலை இருக்குங்க. இதில் நூற்றுக்கணக்கான மாடுகள் இருக்குது. திருமஞ்சன ராஜகோபுரம் வாயில் வழியாக வந்தால் ஈஸியாக பார்க்கலாம். பிரம்ம தீர்த்த கரையில் தாங்க இருக்குது இந்த கோசாலை. அடுத்த வாட்டி போனால் போய் பாருங்கள். அடுத்து நம்ம மூலவர் அண்ணாமலையாரை தரிசனம் பண்ண போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ராஜகோபுரத்தை கடந்து போனோம். இந்த ராஜகோபுரம் பேர் கிளி ராஜகோபுரங்க. இதில் ஏன் கிளிக்கு தனி பெயிண்ட், கிளி ஏன் தனியாக தெரியுதுன்னு கேட்டிங்கன்னா, அருணகிரிநாதர் கிளி ரூபத்தில் வந்து இந்த கோயிலில் ஒரு பாடல் பாடியிருக்காரு. அதனால இந்த இடத்துக்கு கிளி ராஜகோபுரம்னு பேர் வச்சிருக்காங்க. அந்த ராஜகோபுரத்தில் கிளி மட்டும் தனியாக தெரியும். அடுத்த வாட்டி போனால் அந்த கிளி ராஜகோபுரத்தில் உள்ள கிளியை பாருங்க. நம்ம கிளி ராஜகோபுரத்தை கடந்து மூணாவது பிரகாரத்துக்கு வந்துடுவோம். இந்த பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா தீப மண்டபம் இருக்குங்க. இந்த இடத்துல நின்று பார்க்கும்போது மலையில ஏற்றுற தீபத்தை தெளிவாக பார்க்கலாம். அதனால இந்த மண்டபத்துக்கு தீப மண்டபம்னு பேர் வச்சிருக்காங்க. இந்த இடத்துல நின்று பார்க்கும்போது தீபம் ஏற்றுற அந்த மலை ரொம்பவே அழகாகவும் தெளிவாகவும் தெரியுது. இந்த மூணாவது பிரகாரத்தை சுற்றிலும் இரண்டடுக்கு மண்டபங்களை நம்மளால பார்க்க முடியும். இந்த மண்டபங்களையாவும் மக்கள் சுற்றி வந்து கோயிலை தரிசனம் பண்ண கட்டியிருக்காங்க. இந்த பிரகாரத்தில் உள்ள மிக முக்கியமான சன்னதியில ஒண்ணுதாங்க அங்க உள்ள விநாயகர் கோயில். அந்த கோயிலோட எதிரில் உள்ள தூண்களை சிற்பங்கள் ரொம்ப அழகா செதுக்கப்பட்டிருக்கும். அந்த தூண்களில் உள்ள சிற்பங்களை பார்க்க கோடி கண்கள் வேணும். ஏன்னா அது அவ்வளோ அழகா செதுக்கப்பட்டிருக்கும். அடுத்து நம்ம மூலவரை தரிசிக்க பொது கியூல நின்று தரிசனத்துக்கு போறோங்க.
இந்த தரிசனம் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நமக்காண்டி ஃபேன்லாம் வச்சுருக்காங்க. அதெல்லாம் ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த கோயில் பஞ்சபூத தலங்களில் அக்னிக்கான கோயிலுங்க, அதாவது நெருப்புக்கான கோயில். அதனால் இந்த மூலவரை சுற்றி உள்ள கருவறை பகுதிகள் எல்லாமே ரொம்பவே சூடாக இருக்கும்னு சொல்கிறாங்க. நீங்கள் இன்னைக்கு அண்ணாமலையார் கோயிலுக்கு போனாலும் அண்ணாமலையார் இருக்கிற கருவறை சுற்றிலுமே அந்த சூட்டை நீங்கள் உணரலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம மூலவரோட சிலை பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூடாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அதில் கை வச்சாலே ஒரு சுடு தண்ணியில் கை வைக்கிற அளவுக்கு கொதிக்கும்னு சொல்கிறாங்க.
இந்த விஷயத்த பல பேர் உறுதியாகவும் சொல்கிறாங்க. எப்படிதான் ஒரு சிலை இவ்வளோ சூடாக இருக்கும்னு சொல்லி நம்மளை குழம்பவும் அடிக்க செய்யுது, அதே சமயம் இப்படிலாம் ஒரு சிலை இருக்கான்னு சொல்லி நமக்கு ஆச்சரியத்தையும் கொடுக்குதுங்க. இந்த மூலவர் சிலை அக்னியிலிருந்து உருவானதா நம்பப்படுது. மூலவரை தரிசனம் பண்ண பிறகு அடுத்து நம்ம உண்ணாமலை அம்மனை தரிசனம் பண்ண போயிட்டோங்க. இந்த சன்னதி மூணாவது பிரகாரத்தில் அமைஞ்சிருக்குங்க. இந்த சன்னதிக்கு மேலே உள்ள சுதை சிற்பங்கள் ரொம்பவே அழகாக இருக்கும். நம்ம மூலவர் பார்த்தீங்கன்னா இரண்டாவது பிரகாரம் மற்றும் ஒன்றாவது பிரகாரத்துக்குள்ள அமைஞ்சிருக்காருங்க.
நம்ம தரிசனத்துக்கான லைனில் நின்று சாமியை கும்பிட்டதுக்கு அப்புறம் நம்ம மெயினான இடத்துக்கு வந்துருவோங்க. இந்த இடம் தாங்க மூலவருக்கான பிரதான நுழைவாயில். தீப மண்டபத்திலேருந்து பார்த்தா இப்படி தான் காட்சி இருக்கும். பெரிய கொடிமரம், அதுக்கப்புறம் பலிபீடம் எல்லாமே இருக்குங்க. அதில் தங்கத்தகடுகள் போல் அடித்து வச்சிருக்காங்க. அந்த இடத்துல சாமி கும்பிட்டு வந்த பிறகு நிறைய பேர் விழுந்து கும்பிட்றத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து நம்ம அண்ணாமலையார் கோயிலோட தலை விருட்சகங்க. இந்த கோயிலோட தலை விருட்சகம் பார்த்தீங்கன்னா மகிழ மரங்க. இந்த மகிழ மரத்துக்குன்னே தனி பூங்கா போன்ற அமைச்சு வச்சிருக்காங்க. அது ரொம்பவே அருமையாக இருக்குங்க. அந்த இடத்துல மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. அந்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான கல்வெட்டுங்க. இந்த கல்வெட்டு எப்படி கிடைச்சதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த தலைவிருச்சகம் இருக்கிற பகுதிகளை சீரமைக்கும் போது இந்த கல்வெட்டை தோண்டி எடுத்திருக்காங்க. அது எடுத்து ஆராய்ச்சி பண்ணும்போது அது ராஜேந்திரன் சோழனோட வெற்றிகளை குறிக்கிற கல்வெட்டுங்க. அடுத்த முறை பார்த்தீங்கன்னா அந்த கல்வெட்டை படித்து பாருங்க, அற்புதமான தகவலாக இருக்குது.
அடுத்து
நம்ம பிரகாரத்தை சுற்றி வரலான்னு சொல்லிட்டு ஒரு வலம் வந்தோங்க. அப்போதான் இந்த காட்சியை பார்த்தோம். அண்ணாமலையார் கோயில் மலைக்கு அடிவாரத்தில் ரொம்ப அழகாக அமைஞ்சிருக்கும்னு சொன்னாங்க. அதுக்கு சாட்சி இந்த காட்சி தாங்க. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. மேலும் திருவண்ணாமலைனாலே சித்தர்களுக்கான பூமின்னு சொல்லுவாங்க. திருவண்ணாமலை கோயிலில் உள்ள ஒரு மரத்தில் சித்தர்கள் வாழ்றாங்க. என்னது, மரத்தில் சித்தர்கள் இருக்காங்களா? ஆமாங்க, திருவண்ணாமலை கோயிலில் உள்ள ஒரு மரத்தில் சித்தர்கள் வசிக்கிறாங்க. அவங்கள தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
அண்ணாமலையார் கோயில
பிடாரி அம்மன் கோயிலுக்கு எதிரில் தாங்க இந்த மரம் இருக்கு. இந்த மரம் பார்த்தீங்கன்னா வில்வ மரமும் அந்த வில்வ மரத்திலே அரச மரமும் முளைஞ்சிருக்குங்க. அந்த மரத்துல தான் மக்கள் எல்லாருமே ஒரு சித்தர் இருக்காங்கன்னு கை நீட்டி பார்த்துட்டு இருந்தாங்க.
கனமாக இருக்குல்ல, நடு தலையில ஒன்று இருக்கும், நடு நடு தலையில ஒன்று.
இந்த மரத்துல எங்கெங்க சித்தர்கள் இருக்காங்கன்னு நம்ம கேட்டபோது அந்த மரத்துல உள்ள பல்லிகள் தான் சித்தர்களா நம்பப்படுதுன்னு சொன்னாங்க.
இதெல்லாம் என்ன சித்தர்கள்னு சொல்லுவாங்களாண்ணா?
கௌலீஸ்வரர்
அப்படின்னா?
நம்ம பள்ளின்னு சொல்கிறோம்.
ஆ
ஆக்சுவலாக வந்து அது கௌலீஸ்வரர். அரச மரம் இங்கே ஸ்டார்ட் ஆகும் பார்த்தீங்களா?
ஆமாம்.
அவர் தான் மேலே போயினே இருப்பார். விலோ விலோ மரம் வந்து சிவன் இல்லை, அந்த இலையும் அந்த அந்த காய் வந்து சிவன் படைக்கிறாங்க.
ஓ, வில்வ மரத்தில் அரச மரம். ஆமாம். ஆ
அரச மரம் இங்கிருந்து ஸ்டார்ட் ஆகும். பார்த்தீங்கன்னா மேல் நோக்கி போயினே இருப்பார். அப்படியே வாங்கலாம்.
அங்கே உள்ள வில்வ மரத்தில் பாதியிலிருந்து அரச மரம் முளைஞ்சிருக்குங்க. ஒரே மரத்தில் விநாயகரும் சிவனும் இருக்காங்கன்னு சொல்லி பக்தர்கள் வணங்கிட்டு இருக்காங்க.
இந்த வஞ்சி இருக்குல்ல ஐயா, இதாங்க ஐயா, இதோ அந்த வஞ்சி இருக்குல்ல, பட்டையா வஞ்சி இருக்குல்ல, அந்த சந்துலேருந்து கீழே இருக்கா பாருங்க, இப்படி இருக்கா பாருங்க. அந்த லீப் மேலே போகுது, சின்ன மெலிசா போதா, அது கீழே பல.
நீங்கள் அடுத்த முறை அண்ணாமலையார் கோயிலுக்கு போனால் அந்த மரத்தில் சித்தர்கள் வடிவில் வாழ்கிற பள்ளிகளை கண்டிப்பாக பாருங்கள். அந்த காட்சியை பார்க்க நிறைய மக்கள் வராங்க. அடுத்து நம்ம பாதாள லிங்கத்தை பார்க்க போகிறோங்க. என்னது பாதாள லிங்கமா? ஆமாங்க, ஆயிரங்கால் மண்டபத்தில் தான் இந்த பாதாள லிங்கம் அமைஞ்சிருக்கு. ஆயிரங்கால் மண்டபத்திலே ஒரு சுரங்கம் போல் கீழே பாதாளம் அமைச்சிருக்காங்க. அதில் தான் அந்த லிங்கத்தை வச்சு வழிபட்டுட்டு இருக்காங்கங்க.
இந்த கோயிலுக்கு வர அதிகமான பக்தர்கள் எல்லாமே இந்த பாதாள லிங்கத்தை வந்து வணங்கிட்டு போகிறாங்க. அதற்கு முக்கியமான காரணம் இந்த பாதாள லிங்கத்துக்கு அருகில் உட்காந்து தான் ஸ்ரீ ரமண மகரிஷி தியானம் பண்ணாராம். அது மட்டும் இல்லாமல் இந்த பாதாள லிங்கத்தோட கோயில் அமைப்பு தாங்க. பார்த்தீங்கன்னா சமதளமாக தரை போயிட்டு இருக்கும். அதுக்கு கீழே குழி போடுற பாதாளம் போல் அமைஞ்சிருக்கும். அதில் தான் அந்த லிங்கம் இருக்குங்க. அந்த லிங்கத்துக்கும் தினமும் பூஜைகள் நடைபெற்றுட்டு வருது. இது போல் நம்ம இறங்கி போய் தான் அந்த லிங்கத்தை தரிசனம் பண்ண முடியும். அதுவுமே ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம கோயிலில் உள்ள முக்கியமான எல்லா இடங்களுமே பார்த்துட்டு அடுத்து கிரிவலம் போக கிளம்பிட்டோங்க. இந்த கோயில் எவ்வளோ சிறப்போ அதே அளவு திருவண்ணாமலை கிரிவலமும் ரொம்பவே சிறப்புங்க. திருவண்ணாமலை கோயிலோட கிழக்கு ராஜகோபுரத்தோட அடிப்பகுதிகள் எல்லாமே கிரானைட் கற்களால் கட்டியிருக்காங்க. இதை முதல்ல கட்டினது கிருஷ்ணதேவர். இறுதியில் சேவப்ப நாயகர் தான் இந்த கோயிலோட ராஜகோபுரத்தை முழுசாக கட்டி முடிக்கிறாரு. நினைத்தாலே முக்தி தருகிற அண்ணாமலையார் கோயிலோட சிறப்பான இடங்களையும் சிறப்பான விஷயங்களையும் கொஞ்சம் இந்த வீடியோவில் நான் காட்டியிருக்கேன். நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்தாலே உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் ஏற்படுறதை கண்டிப்பாக காணலாம். அப்படி ஒரு சிறப்பான கோயில் தாங்க இந்த அண்ணாமலையார் கோயில். தொடர்ந்து நம்ம அடுத்த வீடியோவில் திருவண்ணாமலை கிரிவலத்தை பற்றி பார்க்க போகிறோங்க. இது போல் சூப்பரான வீடியோஸ் எல்லாமே நம்ம பேஜில் வரும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.